வருமானத்தை மறைத்து வருமான வரி ஏய்ப்பு செய்திருக்கிறார் திரு விஜய் அவர்கள்னு சொல்லி அவருக்கு 1.5 கோடி ரூபாய் அபராதம். அபராதமே 1.5 கோடின்னா எவ்வளவு வருமானத்தை மறைச்சிருப்பாருன்னு நீங்க கெஸ் பண்ணி பாத்துக்கங்க. ஃபைனே 1.5 கோடி ரூபாய். அப்ப எவ்வளவு வருமானத்தை இவர் மறைத்திருப்பார், நாட்டுக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை இழைத்திருப்பார் விஜய் அப்படின்னு நீங்க போய் கெஸ் பண்ணிக்கங்க. 1.5 கோடி ரூபாய் அபராதம் போட்டிருக்குது வருமான வரித்துறை. இப்ப விஜய் அவர்கள் கோர்ட்ல வாதாடுகிறார். விஜய் தரப்பு என்ன வாதாடுது தெரியுமா? ஊடகங்களில் வந்த செய்தியை வச்சு சொல்றேன். விஜய் அவர் வரி ஏய்ப்பில் ஈடுபடவில்லை, நான் சரியாகத்தான் வரி செலுத்தி இருக்கிறேன், நான் முறையாக வரி செலுத்தியிருக்கிறேன், நான் கருப்பு பணம் வாங்கவே இல்லை அப்படிலாம் வாதிடல. அவர் என்ன சொல்றாரு, ஐயா இது பழைய கேசியா, அப்ப உள்ளது, அதுக்கு ஏன் இப்ப ஃபைன் கேக்குறீங்க அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வருமானத்தை மறைத்து வருமான வரி ஏய்ப்பு செய்ததை ஒத்துக்கொண்டிருக்கிறார் விஜய் அப்படின்னு அர்த்தம். இப்ப 1.5 கோடி ரூபாய் ஃபைன் கட்டுற இவரு அல்லது ஃபைன் கட்ட போற இவர் தான் பணம் என்னங்க பணம், பணமாங்க பெருசு, நான் கேரியரின் உச்சத்தில், இதெல்லாம் சொல்றது யாரு? சகோதரர் திருவாளர் விஜய் அவர்கள். இப்ப இந்த விஜய் அவர்களுக்கு அடுத்தடுத்து பல்வேறு சிக்கல்கள் வர தொடங்கி விட்டன. பல்வேறு நெருக்கடிகள் எங்கிருந்து, யார்கிட்ட இருந்து? திமுக அரசிடம் இருந்தா மக்களிடம் இருந்து வர தொடங்கி விட்டன. இதை எதிர்கொள்ள வேண்டிய தேவையும் அவசியமும் விஜய்க்கு இருக்கிறது. அவர் எப்படி எதிர்கொள்ள போகிறார் அப்படிங்கிறதான் நம்ம பேச இருக்கிறோம் இந்த வீடியோவில். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, வருமான வரி சட்டப்படி விஜய்க்கு 1.50 கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வருமான வரித்துறை வாதம். வருமானத்தை மறைத்ததாக 1.5 கோடி அபராதம் செலுத்தும்படி வருமான வரித்துறை பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து நடிகர் விஜய் போய் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றார். வருமான வரித்துறை இன்கம் டாக்ஸ் வந்து 1.5 கோடி ரூபாய் ஃபைன் போடுது, கெட்டுங்க அப்படின்னு சொல்லி. விஜய் தரப்பு கெட்ட முடியாதுன்னு சொல்லி எங்க போகுது? நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்துல இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்றாங்க? ஐயா அவர் வருமான வரிய கெட்டல, வருமானத்தை மறைத்திருக்கிறார், ஏமாற்றி இருக்கிறார், போர்ஜரி பண்ணியிருக்கிறாரு, இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை ஏமாத்தி இருக்கிறாரு அப்படின்னு இவங்க வாதம் வைக்கிறாங்க. இப்ப இவர் பதிலுக்கு வாதம் வைக்கிறாரு, அப்படிலாம் நான் பண்ணலைன்னு வாதம் வைக்கல. என்ன சொல்றாரு? 2019 பிறப்பிக்க வேண்டிய உத்தரவை 2022 பிறப்பித்துள்ளதால் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். என்ன உத்தரவு? இந்த 1.5 கோடி ரூபாய் அபராதம்ங்கிறதுக்குள்ள இன்கம் டாக்ஸ், இது 2019 பிறப்பிக்க வேண்டிய உத்தரவா, அத 20, 21, 22 3 வருஷம் கழிச்சு பிறப்பித்திருக்கிறார்களாம். கொஞ்சம் லேட்டா நீங்க எனக்கு தண்டனை கொடுத்திருக்கீங்க. விஜய் வாதம் என்னன்னா, ஐயா தப்பு செய்யன்னு வாதிடல, அவர் தப்பு செஞ்சதை ஒத்துக்கிற மாதிரிதான் இருக்கு அவருடைய வாதம். கொஞ்சம் லேட்டா தண்டனை கொடுத்திருக்கிறீங்க, அதனால நான் கெட்ட முடியாது, தண்டனையை ஏற்றுக்கொள்ள முடியாது. நல்லா இருக்குல்ல லாஜிக்கு. இப்ப அவங்க சொல்றாங்க வருமான வரித்துறை அதெல்லாம் கிடையாது, சட்டப்படி விஜய்க்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதால் அவர் அபராதத்தை செலுத்தியே தீர வேண்டும். அபராதத்தை செலுத்த முடியாது என்று சொல்லி செலுத்துவதிலிருந்து விலக்கு வேண்டும் என்று சொல்லி ஒரு வழக்கு போட்டிருக்காருல, அந்த வழக்கை நீங்க தள்ளுபடி செய்யுங்கள் அப்படின்னு இன்னைக்கு உயர் நீதிமன்றத்துல இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் இன்றைக்கு வாதம் வைத்திருக்கிறது. சரி, இந்த விஜய் தான் இப்ப யாரெல்லாம் கேள்வி கேட்கிறாரு? திமுக பத்துக்கு என்ன எப்படி எப்படி எப்படிங்க என்ன கேள்வி கேட்டீங்க? நான் சொந்தமா உழைச்சி உழைத்து சொந்தமாக அப்படின்னு நீங்க, நான் ஏற்கனவே அதை தான் வந்து ஒண்ணுல சொன்னேன். சகோதரர் விஜய் அவர்களே, உங்களுடைய தந்தையார் 1945ஆம் ஆண்டு பிறந்தார். உங்கள் தந்தையார் 2 வயது குழந்தையாக இருக்கின்ற பொழுது 1947 ராஜகுமாரி திரைப்படத்தின் மூலம் வசனம் எழுதி திரைத்துறைக்குள் அறிமுகமாகியவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர். எப்படி உங்க அப்பா 2 வயசு குழந்தையா இருக்கும் போதே திரைத்துறைக்குள்ள வந்தவர் கலைஞர். நீங்க என்ன சொல்றீங்க? கொள்ளையடிச்சு சம்பாதிச்சிட்டாரு, நீங்க ஏதோ உழைச்சு சம்பாதிச்சீங்க, நீங்க உழைச்சு சம்பாதிச்சதுக்கு ஏன் இப்ப இன்கம் டாக்ஸ் கட்டல அப்படின்னா இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் கேக்குது. நீங்க, நான் திருப்பி சொல்றேன், 1952 உங்க அப்பா 1945ல பிறந்தாங்க. 1952னா என்ன வயசு? உங்க அப்பா 7 வயது சிறுவன், நீங்க இல்ல, நீங்க பிறக்கவே இல்லை. உங்க அப்பாவே 7 வயது சிறுவனாக இருந்த காலகட்டத்துல சொந்தமா உழைத்த பணத்துல சொந்தமா கார் வச்சிருந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அவர் சொந்தமா உழைச்சு கார் வாங்கினார். 1955ல கோபாலபுரத்துல சொந்தமா வீடு வாங்கிட்டாரு. உங்க அப்பாவுக்கு அப்ப வயசு 10 தான். உங்க அப்பா 10 வயது சிறுவனாக இருக்கின்ற பொழுது கோபாலபுரத்துல சொந்தமா வீடு வாங்கிட்டாரு. அப்ப அன்னைக்கு அப்பவே அப்ப அவ்வளவு சம்பாதிச்சிருக்கிறாரு. அவரை வந்து போய் நீங்க இப்படி இப்படி பேசுனீங்கன்னா அப்ப கோவம் வருமா வராதா? கொள்ளையடிச்ச பணம்னு சொன்னா கோவம் வருமா வராதா எங்களுக்கு? நீங்க பிராக்டிக்கலா யோசிங்களேன். 50 ரூபா டிக்கெட்டை 1000 ரூபா 2000 ரூபான்னு வித்து அதுல கொள்ள லாபத்தை பார்த்து அந்த லாபத்துல வந்து அதற்கு முறையான வருமான வரியும் கெட்டாம பிளாக் மணியை வந்து பெருமளவுல வாங்கி குவித்ததாக உங்கள் மீது குற்றச்சாட்டு. முறையா நீங்க வந்து வெளிநாட்டிலிருந்து ஒரு காரை இம்போர்ட் பண்ணா கூட அந்த காருக்கு வரி செலுத்தணும்னா கூட வரி செலுத்த மறுத்து நீதிமன்றத்துக்கு போற நீங்க முறையாக, நீங்க சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் பத்தி ஒரு வீடியோ பகிர்ந்திருந்தேன். சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் உரிமையாளர் திரு சுந்தரம் அவர்கள், அவர் முன்னாடி யாரும் உட்கார மாட்டாங்க கலைஞரை தவிரன்னு அதை பேசியிருந்தேன். அந்த காலத்துல அவரு 5000 ரூபாய் சம்பளம் தரேன்னாராம். எவ்வளவு? 5000 ரூபாய். எப்ப? 1950கள்ல. அதை வேண்டாம் என்று சொல்லி சென்னைக்கு வர்றாரு. சென்னையில NSK அவருக்கு 10,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தாரு. நீங்க அப்ப இன்னைக்கே 10,000 ரூபாய் சம்பளம் பெரிய விஷயம், அன்னைக்கும் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கினவர்.
நீங்க இவ்வளவு பேசலாமா? இப்ப உங்க கட்சிக்கு நான் என்ன சொல்றேன், உங்க கட்சியை முடக்க நினைக்கிறார்கள், அதை நினைக்கிறாங்க, நீங்க புலம்புறீங்க. சார் ஒண்ணு வச்சுக்கோங்க, பிரைம் மினிஸ்டர் இங்கே வந்த போது அவருக்கும் 20 நிபந்தனைகளுடன் பேரணி நடத்திக்கொள்ள அனுமதி காவல்துறை. பிரதமரின் பேரணிக்கு 20 நிபந்தனைகளுடன் அனுமதி. நீங்க என்ன சொன்னீங்க? RSSக்கு அப்படி சொல்லி விடுவார்களா, பிஜேபிக்கு சொல்லி விடுவார்களா? RSS பேரணிக்கு தமிழ்நாடு அரசு அனுமதியே கொடுக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும், Tamil Kelvi சொந்தங்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். RSS பேரணி நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதி மறுத்துடுச்சு. நீதிமன்றத்துல போய் அனுமதி வாங்கிட்டு வந்தாங்க RSS. Tamil Nadu அரசு அனுமதி கொடுத்துச்சு, நீதிமன்றத்துக்கு போனாங்க. அதனால ஏதோ RSSக்கு அஞ்சு நடப்பது போலவும் பாஜகவுக்கு அனுமதி கொடுப்பது போலவும் அப்படிலாம் கிடையாது. எல்லா கட்சிக்காரங்களுக்கும் ஒரே சட்டம் தான். அங்க போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா நீங்க எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்க ரெகுலரா அவங்க வச்சிருப்பாங்க இத்தனை விதிமுறைகள், இதை பயன்படுத்தக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னு. அங்க ஒரு ரைட்டர் இருந்தாங்கன்னா ஏட்டா அதை ஒரு பிரிண்ட் போட்டு கையில கொடுங்க, பிரிண்ட் போட்டு கையில கொடுப்பாங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துட வேண்டியதான். அதுல வந்து என்ன செய்யக்கூடாது, பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது. என்ன பெரிய ரூல்ஸ் போட்ட போறாங்க, பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது, போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, குழாய் வடிவிலான இந்த பாக்ஸ் பண்ணலாம், குழாய் கூம்பு வடிவ குழாய் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஸ்பீக்கர்ஸை பயன்படுத்தக்கூடாது, எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதனால அனுமதியின்றி என்ன செய்யக்கூடாது, பட்டாசுகள் வெடிக்கக்கூடாது. ஏன்னா எங்கேயா கூரை கீரை தீப்பிடிச்சிருச்சுன்னா ஆபத்து இல்ல. இந்த மாதிரி இதெல்லாம் மக்களுக்காகத்தானே. அப்புறம் குறித்த நேரத்துல கூட்டத்தை கூட்டிட்டு நீங்க சொன்ன நேரத்துக்குள்ள கூட்டத்தை முடிச்சுக்கணும். இதுல என்ன பிரச்சனை? இப்ப இது எல்லாருக்கும் போடுற சட்டம், இவருக்கு மட்டும் போடுறதா ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார். சரி, இப்ப இதான் முக்கியமான செய்தி இப்ப நான் பேச போறது. இப்ப நீங்க தயவு செய்து பொதுமக்கள் இந்த ஒரு விஷயத்தை தயவு செய்து நீங்க நிதானமா கேளுங்க. மதுரையில மாநாடு போட்டார். மதுரையின் மாநாட்டுல நாற்காலிகள் அனைத்தும் உடைத்து சுக்குநூறாக உடைக்கப்பட்டன. நாற்காலியை கொண்டு வந்து போட்டவன் கண்ணீரோட போனானா. சென்னையில வள்ளுவர் கோட்டத்துல ஆர்ப்பாட்டம், அந்த சென்டர் மீடியனை முழுக்க சேதப்படுத்தினாங்க. கொடிக்கம்பம், அந்த தொழிலாளி அழுதாரு, அந்த கொடிக்கம்பத்தை எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு அழுதாரு. நடந்துச்சா? திருச்சியில உங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க. கொடுத்த நேரம் என்ன? நீங்க எப்ப திருச்சி மரக்கடைக்கு வந்தீங்க, போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தக்கூடாது, ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. நீங்க ரோட் ஷோ நடத்துனீங்க, சரி பரவாயில்ல. அங்க வந்தீங்க, அங்க வந்து என்ன பண்ணீங்க? மரக்கடை பகுதி, அந்த இடத்துக்கு பேரே மரக்கடை. ஏன்னா மர வணிகம் அங்க அதிகம். அந்த நாற்காலி, சேரு, மேசை இதெல்லாம் செய்வாங்க. எல்லாம் பிளாட்ஃபார்ம் கடை. அது அங்கனே இதை போட்டு மூடி, அந்த தார்பாய் மாதிரி இருக்கும், போட்டு மூடிட்டு போயிருவாங்க. அது யாரும் அங்க இருந்து தூக்கிட்டு போறதெல்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு முக்கியமான ஏரியா, போலீஸ் ரவுண்ட்ஸ்ல இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த மக்கள் நீண்ட காலமா அங்க அப்படிதான் இருக்கிறாங்க. அதுல நீங்க என்ன சொன்னீங்க? அங்க இருக்கக்கூடிய மரக்கடைக்குள்ள போய் மரக்கடையெல்லாம் சேதப்படுத்தி உடைச்சு ஓடு ஊத்திட்டீங்க. அச்சா, அந்த பெரியவர் கண்ணீரோடு சொன்னார், என் மரக்கடையை நாசம் பண்ணிட்டாங்கன்னு. நீங்க என்ன சொன்னீங்க? பின்னாடி ஸ்டாலின் படம் இருக்கு அப்படின்னு சிரிச்சீங்க. நான் அப்பவே சொன்னேன், அது பிளாட்ஃபார்ம் கடையா, சவுத்துல வரைஞ்சு போட்டுருக்காங்க ஐயா அப்படின்னு சொன்னேன்.
கேட்கல. இப்ப அந்த வணிகர் எல்லாம் இன்னைக்கு போராட்டம் திருச்சியில. என்னன்னு, அவங்க கடையில இருந்து மேசை நாற்காலி எல்லாத்தையும் களவாண்டு போயிருக்கானுங்க, திருடிட்டு போயிருக்கானுங்க. யாரு? தவெக தொண்டர்கள். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் திருச்சியில போய் போலீஸ்ல புகார் கொடுத்துருக்காங்க. ஐயா, எங்க கடையில இருந்த பொருளை எல்லாம் சூறையாடி சென்று விட்டார்கள், தூக்கி சென்று விட்டார்கள் தவெகவினர். எங்கள் பொருளை சேதப்படுத்தியது மட்டுமல்ல, பொருட்களை தூக்கி சென்று விட்டனர் என்று புகார். அப்போ மெட்ராஸ்ல சென்னையில இடம் கொடுத்தாங்க, பிரச்சனை. மதுரையில மாநாடு நடத்தும் போது சேரெல்லாம் உடைச்சு நாசமாக்கிட்டீங்க. திருச்சியில மரக்கடைக்குள்ள புகுந்து மரக்கடையெல்லாம் அடிச்சு உடைச்சிட்டீங்க. அங்க இருந்த மரக்கடையில இருந்த மேஜ நாற்காலி எல்லாம் தூக்கிட்டு போயிட்டீங்க. நாகப்பட்டினம் அங்க என்ன செஞ்சீங்க? அந்த வேளாங்கண்ணி மாதாவுக்கு பெயர்ல ஒரு கல்யாண மண்டபம், கல்யாண மண்டபத்தை அதனுடைய சுற்றுச்சுவரெல்லாம் உடைச்சி சேதப்படுத்திட்டு போயிட்டீங்க. திருச்சிலையும் அரியலூர்லயும் இடம் கொடுத்தாங்க. என்ன பண்ணீங்க? அரசு பள்ளி, அந்த அரசு பள்ளியினுடைய கழிப்பறை, அதனுடைய வகுப்பறை, இதெல்லாம் ஒட்டச்சு சேதப்படுத்தி ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டீங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு இடம் கொடுத்த இடத்துல எல்லாம் நீங்க என்ன பண்ணி இருக்கிறீங்கன்னு தயவு செய்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பொதுமக்களின் சொத்துக்களை சூறையாடி இருக்கிறீர்கள், பள்ளிகளை உடைத்திருக்கிறீர்கள், கடைகளை உடைத்திருக்கிறீர்கள், திருச்சி விமான நிலையத்தை ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டீங்க, சூறையாடிட்டீங்க. கேட்டா ரசிகர்கள், பெரும் தலைவர், அவருக்கு மக்கள் அப்படி வர்றாங்க கூட்டம். இதுக்கு பேர் என்னது? உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக பொது சொத்துக்களை எல்லாத்தையும் நாங்க இழக்கணுமா? நீங்க சேதப்படுத்துவீங்க, நாங்க எல்லாரும் உட்கார்ந்து அமைதியா பார்க்கணுமா? அப்ப இது குறித்து காவல்துறை ஏதேனும் நடவடிக்கை எடுத்தால் அல்லது வந்து கட்டுப்பாடுகளை விதித்தால் உடனே ஐயோ எங்கள் குரல் வலையை நெருக்கிறார்கள். அப்ப இது என்ன லாஜிக்கு? திறந்த மனோடு பேசுங்க. ரோஹிணி தேட்டர்ல உங்களுக்கு வந்து கடைசியா ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துக்கு வந்து ட்ரெய்லர், அந்த தேட்டரை ஒட்டச்சு நாசக்கடாக்கிட்டு போயிட்டாங்க. அந்த தேட்டருடைய அத்துணை இருக்கைகளையும் உடைத்து பல லட்சம் சேதம் அவருக்கு. மனசாட்சியோட திங்க் பண்ணுங்க நண்பர்கள், கோவப்படாம நான் சொல்றதுல இருக்க நியாயத்தை புரிஞ்சுக்கங்க. இது உண்மையா இல்லையா? நான் சொன்னது பொய்யா? நான் ஏதாவது மிகைப்படுத்தி சொன்னேன்னா? திருவாளர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டாம் நான் ஏதாவது இது வரைக்கும் பேசியிருக்கேனா? இல்லையே. நீங்க மகிழ்ச்சியா வாங்க, யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். நீங்க பெரியார், அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர் உள்ளிட்டவர்களை முன்னிறுத்தியது மகிழ்ச்சி, வாழ்த்துகள். ஆனால் உங்களுடைய தொண்டர்களை நீங்க என்னவா நடத்திட்டு இருக்கிறீங்க? உங்க தொண்டர்கள் எப்படி இருக்கிறாங்க, எப்படி பிஹேவ் பண்றாங்க, நீங்க கொஞ்சம் பாருங்களேன். நான் என்ன சொல்றேன், எவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க பாருங்க உங்க தொண்டர்கள். உங்க வீட்டுல உங்களை பார்க்க வர்றாங்க, உங்க வீட்டுக்கு வர்றாங்க உங்களை பாக்குறதுக்கு. உங்க வீட்டு கேட்டை என்னைக்கா உடைச்சிருக்கானா? உங்க வீட்டு சோறை என்னைக்காவது உடைச்சிருக்கானா? நீங்க மனசாட்சியோடு சொல்லுங்களேன், உங்க வீட்டு சோறு என்னைக்கா உடைஞ்சிருக்கா? உங்க கார் என்னைக்காவது உடையுதா? அப்ப உங்க பொருள் எல்லாத்தையும் உடைக்க கூடாதுங்கிறதுல உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கு. அப்ப ஊரா வீட்டு பொருள் எல்லாம் உடைக்கணும்னா, பொது சொத்தை எல்லாம் உடைப்பேன், சேதப்படுத்துவேன் அப்படின்னா, அடுத்தவன் தேட்டர்னா அதை போய் உடைப்பேன், அடுத்தவன் நாற்காலினா அதை போட்டு உடைப்பேன், பொதுமக்கள் வரி பணத்துல கட்டப்பட்ட பள்ளிக்கூடம்னா அதை உடைப்பேன், அடுத்தவன் வச்சிருக்கிற மரக்கடையை உடைப்பேன்.
என்ன சார் இந்த பிரச்சனையை தான் நம்ம என்ன செய்யறோம்? இதை அப்ப நீங்க சரி செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? இதை சரி செய்து விட்டு வாருங்கள். அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டத்தோடு களத்துக்கு வாங்கன்னு சொன்னா நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு கெடுபிடி. வந்தாவது சரியான தகவல்களை பேசுறீங்களா? இல்ல. உங்களில் ஒரு பாவமும் செய்யாதவர்கள் முதல் கல்லை எறியுங்கள் அப்படிம்பாரு விவிலியத்துல இயேசு கிறிஸ்து. இப்ப நீங்க 1.5 கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செஞ்சிருக்கிறீங்க. 1.5 கோடி ரூபாய் இல்ல, கூடுதல் 1.5 கோடி ரூபாய் அபராதம். 1.5 கோடி ரூபாய் அபராதம். 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதிக்கக்கூடிய அளவிற்கு நீங்க வரி ஏய்ப்பு செய்திருக்கிறீர்கள். இன்கம் டாக்ஸ் கூட குற்றச்சாட்டு. நீங்க எப்படி மற்றவங்களை பார்த்து கேள்வி கேட்க முடிகிறது? அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னு இல்லையா? அப்போ இந்த நிமிடம் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. எங்கேயாவது இப்ப கூட திருவாளர் விஜய் அவர்கள் பாஜகவை இந்த 5 கூட்டத்துல மிக கடுமையாக பேசி, மிக கடுமையான என்ன கெட்ட வார்த்தை சொல்லி திட்டம் சொல்றேன் இல்ல, பாஜகவின் மக்கள் விரோத திட்டங்களை மிக காத்திரமாக சுட்டி காட்டி ஏதாவது ஒண்ணு காட்டுங்க. அப்ப நீங்க யாருடைய வாய்ஸா ஒலிக்கிறீங்க? பாஜகவின் குரலாகத்தான் உங்கள் குரல் ஒலிக்கிறது அப்படிங்கிற ஐயம் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு இருக்கிறது இல்லையா? இப்போ ஒரு கேள்வி வரும், சார் அவர் பாஜகவின் குரல்னா எதுக்கு சார் இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் அவருக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும்? மிரட்டுறதுக்கு தான். என் குரலா இருந்துகிட்டே இருக்கணும். கொஞ்சம் அங்கங்க போனீங்க கேஸ் ரெடி தெரியுதுல. எடப்பாடி பழனிசாமி எதை காட்டி மிரட்டுறாங்க? கேஸை காட்டி. இவருக்கும் விஜய்க்கா தான். என்னைக்கு விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிப்பேன்னு சொன்னாரு, என்னைக்கு அந்த படப்பிடிப்பில் இருந்து அவரை வந்து கார்ல தூக்கி போட்டு கொண்டு வந்து வர்ற வழியெல்லாம் விசாரிச்சுட்டு விட்டு வந்தார்களோ, கார்ல வந்து இறங்குறதுக்குள்ள டீலிங் முடிஞ்சுது, அவ்வளவுதான். அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும், இல்லைன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, இல்லைன்னா அப்புறம் பாத்துக்கங்க. ஓகே சார், இப்ப ஆரம்பிச்சிட்டாரு. இதான். எனவே நான் மீண்டும் ஒரு முறை ஒன்றை சொல்லுகிறேன், அரசியல் கட்சி ஆரம்பிப்பதில் தவறில்லை, விஜய் அரசியலுக்கு வந்ததில் தவறில்லை. ஆனால் பொது சொத்துக்களை சேதப்படுத்தாமல் முறையாக நீங்க வாங்கின காருக்கு வரியை கட்டிட்டு, முறையா நீங்க ஈட்டிய வருமானத்திற்கு வருமான வரியை செலுத்திவிட்டு அதன் பிறகு மற்றவர்களை விமர்சியுங்கள், களத்திற்கு வாருங்கள். களத்தில் பொது சொத்துக்களை சேதப்படுத்தாமல் கண்ணியமாக ஆதாரங்களோடு பொய்யான தகவல்களை தவறான தகவல்களை சொல்லாமல் சரியான திசை வழி போக்கில் உங்கள் அரசியலை முன்னெடுத்தால் மகிழ்ச்சி என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து வாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.